ஹலோ எவ்ரிஒன், இந்த போட்டோவில் உள்ள நடிகை யார் என்று தெரியுமா? இந்திய சினிமாவில் முன்னணி நடிகை தான். யாருன்னு பார்க்கலாம் வாங்க. திரையுலக சேர்ந்த முன்னணி நடிகை ஒருவரின் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருது. சிலர் இந்த புகைப்படத்தில் இருக்கும் நடிகை யார் என்று பார்த்தவுடன் சரியாக கூறிட்டாங்க. ஆனால் பலர் இவர் யார் என்பது தெரியவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு திரைப்படத்தின் மூலம் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவின் கவனத்தை தன் பக்கம் திருப்பியவர் தான் இந்த நடிகை. இவர் இன்னும் தமிழில் ஒரு படம் கூட நடிக்கவில்லை என்றாலும் தமிழக இளைஞர்களின் மனதிலும் கனவு கன்னியாக இடம் பிடிச்சிருக்காங்க. இவர் வேறு யாரும் இல்லை, நடிகை MrunalThakur. இவர் நடித்த LoveSonia என்னும் படத்தில் வரும் காட்சி தான் இது. இதுவே இவருடைய முதல் ஹிந்தி திரைப்படமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. சின்ன திரையில் தனது பயணத்தை துவங்கிய இவர் மராத்தி மொழி திரைப்படங்களில் நடிக்க துவங்கினாங்க. பின் பாலிவுட் பக்கம் வந்த இவருக்கு சில திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் பெரிதளவில் இருக்கும் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இவருக்கான சரியான அங்கீகாரத்தை பெற்றுத்தந்த படம் என்றால் அது SitaRamam தான். இந்த படத்தை தொடர்ந்து ஹாய் நானா படமும் வெற்றி அடைஞ்சது. மேலும் தற்பொழுது பாலிவுட் சினிமாவில் பிஸியாக பல படங்கள் நடித்து வராங்க. இவருடைய நடிப்பில் அடுத்ததாக வெளிவர இருக்கும் படம் தான் டக்காய்ட் ஏ லவ் ஸ்டோரி. இந்த படத்தை திரையில் காண ரசிகர்கள் ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. உங்களை யார் யாருக்கெல்லாம் மிருணாள் தாக்கூரை பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.